நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இந்த ஆண்டு ஜூன் மாதம் வரை கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் மிருத்யுஞ்சய் மோகபத்ரா எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேர்தலுக்கு இன்னும் 2 வாரமே இருக்கும் நிலையில் கட்சி மேலிடம் கிளப் இருப்பது தமிழக கட்சிகளிடம் வியப்பையும் சந்தேகத்தையும் உண்டாக்கியுள்ளது என தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூறினார். தமிழகத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்த கச்சத்தீவை இந்திரா தலைமையிலான மத்திய அரசு இலங்கைக்கு தாரை வார்த்தது மன்னிக்க முடியாத துரோகம். 1974இல் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அப்போதைய தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி தெரிந்துதான் அனுமதித்தார். அதை தடுக்க அவர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை பேரூர் அடுத்த பச்சாப்பாளையம் என்ற கிராம பகுதியில் அடுத்தடுத்த வீடுகளில் வசிக்கும் குடியிருப்பில் உள்ள குழந்தையின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள சென்ற 3ஆம் வகுப்பு படிக்கும் 8 வயது கோகுலப்பிரியா என்ற சிறுமி வீட்டிற்கு திரும்பி வராததால் குழந்தையின் பெற்றோர் பிறந்தநாள் விழா நடந்த வீட்டிற்கு சென்று கேட்டபோது குழந்தை இங்கிருந்து சென்று விட்டாள் என்று கூறினர். அக்குழந்தையின் செருப்பு அங்கே கிடந்ததைக் கண்டு வீட்டின் முன் தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி திறந்திருக்க வெளியே தண்ணீர் சிதறி கிடப்பதை பார்த்து தங்கள் குழந்தை உள்ளே விழுந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் தொட்டியில் உள்ளே இறங்க கேட்டபோது அனுமதிக்காமல் 1 மணி நேரம் அலைக்கழித்த பின் தண்ணீர் தொட்டியில் இறந்து கிடந்த பெண் குழந்தையை வெளியே எடுத்துள்ளனர். இதை அறிந்த ஊர் மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்து 1 மணி நேரம் அலைக்கழித்த வீட்டு உரிமையாளரை கைது செய்ய வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் வேண்டுகோளாகும். உச்சநீதிமன்றம் உதயநிதி சனாதன தர்மம் பற்றி பேசியது குறித்து கேள்வி. நீங்கள் சுயமாக தன்னிச்சையாக தெரிவித்துக் கொள்கிறீர்கள். ஊடகங்களுக்கு அளித்தது போல் எனக்கும் சலுகை அளிக்க வேண்டும் என்று எப்படி கேட்க முடியும் என தமிழக அமைச்சர் உதயநிதிக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டுள்ளது. ஆட்டிசம் என்பது குழந்தையின் மூளையிலுள்ள நரம்பு மண்டலத்தில் ஏற்படும் வளர்ச்சி குறைபாடு. குழந்தையின் 10-இலிருந்து 18 மாதங்களில் இப்பாதிப்பை கண்டறிய முடியும். இப்பாதிப்பு உள்ளவர் மற்றவர்களோடு தொடர்பு கொள்ளும் திறனும் பழகும் திறன் சிக்கலாக இருக்கும். ஒரே மாதிரி விஷயங்களை திரும்ப திரும்ப செய்வர். இந்த குறைபாடு உள்ள குழந்தைகள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த ஏப்ரல் 2ஆம் தேதி ஆட்டிச விழிப்புணர்வு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. வடகிழக்கு மாநில அருணாச்சல பிரதேசத்திற்கு நம் அண்டை நாடு சீனா உரிமை கோரி வருகிறது. உரிமை கோரி அடாவடியில் ஈடுபட்டு வரும் சீனா அங்குள்ள 30 இடங்களுக்கு புதிய பெயர்களை அறிவித்து தன் சீண்டலை தீவிரப்படுத்தியுள்ளது. சீனா கட்டுப்பாட்டில் உள்ள தீபத்தின் தென்பகுதி அது என்று கூறி வருகிறது. இதற்கு மத்திய அரசு தொடர்ந்து எதிர்ப்பும் கண்டனமும் தெரிவித்து வருகிறது. கோவை லோக்சபா தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை நேற்று கோவை மருதமலை அடிவாரத்திலிருந்து பிரச்சாரத்தை துவக்கினார். தமிழகத்தில் உள்ள 54 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வை நடைமுறைப்படுத்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தற்போது தடை விதித்துள்ளது. ஆனால் தேர்தல் முடிந்த பின் ஜூனில் கட்டண உயர்வு அமலுக்கு வர உள்ளதாக கூறப்படுகிறது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.